வணக்கம். எப்போதாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, சாதாரண மனுஷங்க எப்படி நம்மளால நம்பவே முடியாத அளவுக்கு வீரச் செயல்களை செய்றாங்கன்னு? ஒரு பெரிய லட்சியத்துக்காக தங்களையே அர்ப்பணிக்கிற அந்த சக்தி அவங்களுக்கு எங்க இருந்து கிடைக்குது? வாங்க, இன்னைக்கு அந்த ஆழமான ரகசியத்தை தான் நாம உடைக்க போறோம். பாஜி பிரபு தேஷ்பாண்டே மாதிரி வரலாற்று நாயர்களை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அவங்க உயிரை விட ஒரு லட்சியம் வெளுதுன்னு உறுதியா நின்னவங்க. அவங்களுக்குள்ள இருந்த அந்த அசாத்தியமான சக்தி எங்கிருந்து வந்தது? இந்த கேள்விக்கான பதில்தான் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் தூங்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் ஆற்றலை தட்டி எழுப்ப போற சாவி.
சரி, வாங்க, இந்த அசாத்திய சக்தியோட மூலம் எங்க இருக்குன்னு பாப்போம். இது புதுசா எதையோ அடையறத பத்தி இல்ல. ஆச்சரியமா இருந்தாலும் உண்மை இதுதான். இது நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ண கைவிடுறத பத்தி.
இதோ அந்த ரகசியம். உண்மையான சக்திங்கிறது ஒருத்தர் நான் என்னுடையது அப்படிங்கிற அகங்காரத்தை முழுசா விட்டுட்டு ஒரு பெரிய லட்சியத்தோட தன்னையே கரைச்சுக்கும் போதுதான் வெளிப்படுது. அப்போ அந்த சக்தி அவரோட சொந்த பலம் இல்ல, அது அந்த லட்சியத்தோட பலம். அப்படின்னா ஒரு லட்சியத்தோட ஒன்னா கலக்குறதுனா என்ன அர்த்தம்? நம்மளோட சின்ன சின்ன எல்லைகளை தாண்டி அந்த எல்லையில்லாத ஆற்றலை எப்படி தொடுறது? வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த ரெண்டு விதமான சக்திக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு. அகங்காரத்தோட செயல்படும்போது நம்ம சக்தி நம்மளோட சொந்த பேட்டரி மாதிரி, அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, சீக்கிரமே தீர்ந்துடும். ஆனா ஒரு லட்சியத்தோட இணையும் போது அந்த லட்சியத்தோட சக்தியே நம்ம வழியா பாயுது. அது ஒரு பெரிய பவர் கிரிட்ல கனெக்ட் பண்ண மாதிரி, அதுக்கு முடிவே கிடையாது. அதாவது அந்த நபர் சக்தியை பயன்படுத்துற ஒரு ஆள் இல்ல, அவரே அந்த சக்தி பாய்ந்து செல்வதற்கான ஒரு கருவியா, ஒரு பைப்லைன் மாதிரி மாறிடுறார். அவர் அந்த லட்சியத்துக்காக வேலை செய்யறவர் மட்டும் இல்ல, அவரே அந்த லட்சியத்தோட ஒரு அங்கமாகிறார்.
சரி, ஒரு தனி நபருக்கே இவ்ளோ பெரிய சக்தி உருவாகும்னா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. இதே மாதிரி லட்ச வெறியோட இருக்கிற பல பேர் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும்? இங்கதான் விளையாட்டு மொத்தமா மாறுது.
இங்க நாம ஸ்கூல்ல படிச்ச கணக்கெல்லாம் வேலைக்கே ஆகாது. அவங்களோட சக்தி சும்மா ஒன்னோட ஒன்னு சேர்றதில்ல, அது பன்மடங்கா பெருகுது, அதாவது மல்டிப்ளை ஆகுது. இது எப்படி சாத்தியம்? வாங்க, இந்த நம்ப முடியாத வளர்ச்சிக்கான சூத்திரத்தை, இந்த சக்தியோட புதிய கணிதத்தை பார்ப்போம். சாதாரணமா நாம என்ன நினைப்போம்? ரெண்டு பேரோட பலத்தை சேர்க்கும்போது 1 + 1 2. ரொம்ப சிம்பிள். ஆனா நாங்கிற எண்ணத்தை விட்டுட்டு ஒரு பொதுவான தன்னலமற்ற லட்சியத்துக்காக ரெண்டு பேர் ஒன்னா நிக்கிறப்போ இந்த கணக்கு எப்படி மாறும் தெரியுமா?
அது 2 இல்ல, 11. ஏன்னா இங்க சேர்றது வெறும் ரெண்டு தனி ஆட்கள் கிடையாது, ஒரு லட்சியத்தோட முழுசா கலந்த ரெண்டு முழுமையான சக்திகள். அவங்க பக்கத்துல பக்கத்துல நிக்கும்போது அவங்களோட தாக்கம் பல மடங்கு அதிகமாகுது.
மூணாவது ஆள் அவங்களோட சேரும்போது அது 3 இல்ல, 111. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பவர்ஃபுல்லான ஐடியான்னு. ஒவ்வொருத்தரும் அந்த லட்சியத்தோட முழு உருவமா இருக்கிறதால அவங்களோட ஒற்றுமை ஒரு புது பரிமாணத்தையே உருவாக்குது.
நாலாவது ஆள் சேரும்போது 1111. இதுதான் உலகத்தை மாத்தின பெரிய இயக்கங்கள், புரட்சிகள் பின்னாடி இருக்கிற கணிதம். இது வெறும் எண்ணிக்கைய பத்தினது இல்ல, இது நோக்கத்தோட ஆழமான ஒற்றுமைய பத்தினது.
இதெல்லாம் கேட்க ரொம்ப பெருசா இருக்கலாம். ஆனா இதுல இருக்கிற அடிப்படையான விஷயத்த நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் நம்மால பயன்படுத்த முடியும்.
அப்போ இந்த சக்தியை அடையறதுக்கு ரெண்டே ரெண்டு திறவுகோல் தான். முதல்ல உங்களுக்கான ஒரு லட்சியத்தை கண்டுபிடிச்சு அதுல உங்கள முழுசா கரைச்சுக்கங்க. ரெண்டாவது, அதே லட்சியத்தோட இருக்கிற மத்தவங்களோட உண்மையா கைகோருங்க. அப்ப பாருங்க, உங்க கூட்டு சக்தி யாராலும் அளவிட முடியாத அளவுக்கு உயரும். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க அகங்காரத்தையும் தாண்டி உங்கள முழுமையா அர்ப்பணிக்க வைக்கிற அந்த ஒரு லட்சியம் எது? உங்களுடைய எல்லை இல்லாத சக்தியை திறக்கப் போகிற அந்த நோக்கம் எது? யோசிச்சு பாருங்க.